போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய்யிப்புவிமுன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மறுவு சிச்சத்தி என்னும் கிரணத்தால் வந்திடு காணல் நீராக இருமையாமதி மாய்ந்து அறிஞராம் கந்தத்திடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனே நமது இருள் போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலம செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியர் ஆகிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும் உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகராதியோர், ராமானந்த மடாலயம் ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகளாதியோர், கைலை குருமணி தமிழ்நெறி வழிபாட்டு தந்தை ஆகியோர், ஆதீனக்குறவர்கள் ஆதி சிவபிரகாசர், குமாரதேவர், சாந்தலிங்க பெருமான், சிதம்பர அடிகள் ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான் தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்கத் திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கும் சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, ஆணித்திங்கள் ஒன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூன் இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை, முதலாம் தேய்பிறை காலை ஆறரை மணி வரை, தொடர்ந்து இரண்டாம் தேய்பிறை நாளை காலை ஆறு மணி வரை, பூராடம் விண்மீன் மாலை இரவு ஏழு மணி வரை, அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது திருக்குறள். இழைத்ததே இகவாமை சாவாரையாரோ புழைத்ததே உருக்கிற்பவர். ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு திருக்கானப்பேராகிய காளையார் கோயில் மூன்றாம் திருமுறை. சிலையினான் முப்புறம் தீயழச் செற்றவன் நிலையிலாயிருவரை நிலைமை கண்டொங்கினான் கலகினார் புரைவில் தேன் கமழ்தரு கானப்பேர் தலையினால் வணங்குவார் தவமுடையார்களே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. விண்ணாந்தன மேகங்கள் நின்று பொழிய மன்னாரக் கொணந்தெற்றிகோர் வெண்ணை வடவால் பன்னார் மொழிப்பாவையராடும் துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழற்கோள் திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. வட்டமாமதில் மூன்றுடன் வல்லரன் சுட்ட செய்கையராகிலும் சூழ்ந்தவர் குட்டவல்வினை தீர்த்துக் குளிர்விக்கும் சிற்றர் போல் திரு நாகேச்சரவரே. காரிநாயனார், சிறப்புலி நாயனார், ஓம் பிரகாச அடிகளார், சாக்கிய நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநாவலூர், கருவூர், தில்லை, திரு கருவிழி கொட்டிட்டை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உடைகுள வடிவ பூராடம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. நம்புவீரிதுகேன்மீங்கள் நாள்தோறும் எம்பிரானின்றிமையவரேத்துமே கம்பனாருரைகின்ற கருவிழிக் கொம்பனார் பயில் கொட்டிட்டை சேர்மினே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை வீவனியமையின் தோற்றியதுடியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் கொலைமறுத்தல் பத்தொன்பது.
அருந்தன எந்தனை மனைதோள் பிறர்க்கு ஈந்தும் பெறுவது அழகு அக்காலிக்கால் பொருந்து மதோ இக்களி ஈடுணர்ந்தன்றோ தமது ஆசாற்பூசித்து அன்னோன் திருந்து மனைபதம் கையால் தீண்டாது அரிச்சனை நாளும் செய்தார் மைதீர் இருந்தவரும் நீ மலத்தை மலத்துளம் என்று ஊனின் ஊனுக்கு ஊனிடுதி ஊனே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பயிற்றுப்புத்தந்தாதி. முனிவனே உந்தாள் நாள்தோறும் போற்றி மூதுணர் நால்வர்கள் அருளும் இனிய செந்தமிழால் இடர்களைந்து அன்பால் ஏத்திடும் பேருதந்தாண்டாய். முனிவனே முழுதுணரும் இஞ்ஞான முதல்வனே செம்போர் சுடரே கனியுரு சாரே கரும்பின் தெளிவே கருத்தினில் ஒளிதரு மணியே. செய்யமேனிய நாம் தில்லையம்பலவன் செய்கிலை உமையுடன் இடவத்துய்ய ஊர்தியினில் காட்சி தந்திடும் சீர் குடவிடப் புரிந்தமை கூறி மெய்மையாம் துறவு வைராக்கிய மெய்நூலை விழும்பிய அருள் முதல்வா உய்யுமாறுளத்தினில் இருந்தருள் புரிவாய் உயர்தவ வடிவாம் முனிவாம் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம. வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலையந்தோ நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தும் உணர்த்தும் பண்பு பொறையுடைமை ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள், மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் மங்கைக்கரசி துறை, மலேசியா கலைமதி சுந்தரம், காஞ்சி புருஷோத்தமன், இலக்கியவியல் கலையரசி சேகரின் தம்பி கணேஷ்குமார், வணிகவியல் காளீஸ்வரி, பிசிஏ வர்ஷினி ஆகியோரும் மணநாள் காணும் ராமநாதபுரம் ஸ்ரீ சரவணன் சூரிய விகாசினி, ஈரோடு முருகானந்தம் லட்சுமி மனோகரி, கோவை விஷ்ணு ராகவன் சத்யபிரியா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் பகையொழிந்து இந்த நலங்களை பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மாமரை முனிவர் வாழ்க, மரகத வள்ளியோடும் பாமொழி முனிவர் போற்றும் பட்டிநாயகனார் வாழ்க, காமரு வெள்ளிமன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, ஏமுரு குவளையம் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.